Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் சத்தமின்றி முத்தம் தா. இது வந்து ஒரு தமிழ் திரைப்படம். தமிழ் திரைப்படத்துக்கு தமிழ்லே டைட்டில் வச்சிருக்காங்க. அதுக்கு படத்தோட இயக்குனர் ராஜ்தேவர் அவர்களை வந்து நான் முன்னாடியே பாராட்டிடுறேன். இந்த படத்தோட திரை விமர்சனம் போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, kuttyma tamil tv சேனலை, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். kuttyma tamil tv சேனல்ல சத்தமின்றி முத்தம் தா திரை விமர்சனம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நோட்டிபிகேஷன் காமிக்கும். ஃப்ரீயா இருந்தீங்கன்னா உடனே பார்க்கலாம், பிஸியா இருந்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்க்கலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்ப திரை விமர்சனத்துக்கு போகலாம். சத்தமின்றி முத்தம் தா, இது வந்து படத்தோட டைட்டிலுங்க. இந்த படத்தோட கேஸ்ட் அண்ட் குருவை பார்த்துலாம். ஹரிஸ் பேரடி, வீரா, srikanth மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. ராஜ்தேவ் அவர்கள் தான் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்காரு. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, படம் ஆரம்பிக்கும் போதே நைட் எஃபெக்ட்ல வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வீட்டுக்குள்ள கதாநாயகி இருக்காங்க. அவங்கள ஒரு துரத்திட்டு ஒரு முகமுடி கொள்ளையை வந்து துரத்திட்டு வந்து அவங்கள கொலை பண்ண ட்ரை பண்றான். ட்ரை பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு ரோட்ல அந்த கதாநாயகி தப்பிச்சு ஓடுறாங்க. தப்பிச்சு ஓடும்போது ஒரு கார் வந்து ஒரு கார், அந்த கார்ல யார் இருந்தான்னு தெரியல, கருப்பு கலர் கார் வந்து அவங்கள அடிச்சு தூக்கிட்டு அவங்க மேல ஏத்திட்டு நிக்காம போயிருது. போனதுக்கு அப்புறமா அந்த பக்கம் ஹீரோ srikanth வராரு. வந்தவர் காரை நிப்பாட்டிட்டு இந்த பொண்ணை கதாநாயகியை காப்பாத்துறாரு. என்னோட ஒய்ஃபு அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறாரு. சேர்த்த உடனே அங்க போலீஸ் என்கொயரிக்கு வந்து ஹரிஸ் பேரடி வராரு. வந்ததுக்கு அப்புறமா இது ஆக்சிடென்ட் கேஸ்ல அங்க அந்த இடத்துல இருந்து srikanth வந்து வெளியில போறாரு. ஆனா அந்த ஹீரோயினுக்கு உண்மையான கணவர் srikanth இல்லை அப்படிங்கிற விஷயத்த வந்து இந்த போலீஸ்கார் கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்சதுக்கப்புறம் srikanth வந்து சீரியல் கில்லரா வந்து நிறைய கொலைகள் பண்றாரு. உண்மையிலே அந்த கதாநாயகிக்கு உண்மையான கணவர் யார், srikanth ஏன் இந்த கதாநாயகியை காப்பாற்றணும், அப்படி என்னதான் ட்விஸ்ட் இருக்குங்கிறதான் இரண்டாம் பாதி திரைக்கதை. இதுல வந்து பாத்தீங்கன்னா படத்தோட கதையும் சரி திரைக்கதையும் சரி சுவாரஸ்யமா இருக்கு. ராஜ்தேவ் அவர்களுடைய திரைக்கதை வந்து சுவாரஸ்யமா இருக்கு. படத்தோட ஒளிப்பதிவு நல்லா இருக்கு, பின்னணி இசையும் நல்லா இருக்கு. srikanth ஒரு மாறுபட்ட வேடத்துல வந்து நடிச்சிருக்காரு. இதுக்கு முந்தைய படங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி நடிச்சிருந்தார். இதுல வில்லனிஷம் கலந்த ஒரு ஹீரோ மாதிரி அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஹரிஸ் பேரடி போலீஸ் அதிகாரியா அவர் கண்டுபிடிக்கக்கூடிய அந்த சீக்வன்ஸ் எல்லாமே வந்து பாராட்டுக்குரியதா இருக்கு. அதுக்கப்புறம் அவர் கூடயே டிராவல் பண்ற வீரா, படத்தோட ஓப்பனிங்ல இருந்து எண்டு வரைக்கும் அவர் கூடயே இருக்கக்கூடிய வீரா போலீஸ், அதாவது போலீஸ் டிரைவர், அவருடைய கேரக்டருமே வந்து பாத்தீங்கன்னா அவரும் சில விஷயங்கள் அந்த திரைக்கதையில போய் கண்டுபிடிக்கிறாரு. ஹரிஸ் பேரடிக்கும் உதவியா இருக்கிறாரு. அவருடைய கேரக்டருமே நல்லா இருக்கு. இந்த படத்துல நடிச்சவங்க எல்லாருமே கதாநாயகியா இருக்கட்டும், srikanth இருக்கட்டும், வீராவா இருக்கட்டும், ஹரிஷ் பேரடியா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க கேரக்டர் வந்து அழகா நடிச்சிருக்கிறாங்க. ராஜதேவும் அவங்க கிட்ட வந்து அழகா வேலை வாங்கியிருக்காரு. இரண்டாம் பாதி திரைக்கதையில தான் ஒரு சின்ன சின்ன ட்விஸ்ட் வரும்போது தான் கொஞ்சம் லைட்டா கொஞ்சம் குழப்பம் வருதே தவிர ஓவராலா பார்க்கும்போது இந்த மூவி Sathamindri Mutham Tha திரைப்படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் கண்டிப்பா திரையரங்குக்கு போய் பார்க்கலாம். ஆடியன்ஸை வந்து கூப்பிடுறாங்க அவங்க. கண்டிப்பா அந்த படம் வந்து ஆடியன்ஸுக்கு பிடிக்கும். படம் வந்து ஓகே, ஒரு தடவை பார்க்கலாம். நான் பண்ண இந்த ரிவ்யூ Sathamindri Mutham Tha திரைப்படத்தோட ரிவ்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை அழுத்தாம இருந்தா பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.